Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சுக்கம் பகம் பழ வகையை சேர்ந்ததுங்க. இது மினி சுக்கம் பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடி வகையை சேர்ந்தது, நல்லா படர்ந்து வருங்க. இது காய்ங்கெலாம் வந்து இந்த சைஸில் தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் இது காய் பழம் எல்லாமே நிறைய மருத்துவ குணம் உள்ளதுங்க. இது நம்ம கோவைக்காயெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பொரியல் கூட்டெல்லாம் செய்வோம், வத்தல் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி செய்யக்கூடியது தாங்க இது. இப்போ பாருங்கள், இந்த காய் இந்த சைஸ் இருக்கும். நல்ல கொடி வகையை சேர்ந்ததுங்க இது. நல்லா படர்ந்து வரும். இது இயற்கையாகவே மூலிகை தன்மை உடையதுங்க இது. இந்த காயை வந்து நம்ம கட் பண்ணிட்டு தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி விழுற இடத்துலலாம் முடி இல்லாமல் ஒரு சிலருக்கு இருக்கும் பாருங்கள், அந்த புழு வெட்டு இந்த அரிப்புலாம் வந்து பொடுகுலாம் வந்து முடியெல்லாம் விழுந்திருக்கும் பாருங்கள், அவங்களுக்கு எல்லாமே நல்லா முடி வளரும். அடுத்ததாக வந்து இலையை வந்து தோல் நோய்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த பழத்தையும் காயும் நம்ம பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிடும்போது வயிற்று பிரச்சனைகள்லாம் தீரும், சிறுநீரக கற்கள்லாம் கரையுங்க. இதில் பாருங்கள், இந்த கொடி வகையை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த கொடி இந்த மாதிரி தாங்க ஷேப்பாக இருக்கும். மஸ்மிலான் பழத்தினுடைய மினி அளவு தாங்க இது. அதாவது சின்ன பழம், சின்னதாக காய்க்கக்கூடிய பழங்க இது. அதனுடைய வகை தான் இது. அந்த குரூப்பை சேர்ந்தது தாங்க இது. அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி பல மடங்கு சத்து இதில் இருக்குங்க. ஏன்னா இது மூலிகை சம்மந்தப்பட்டது. இந்த காயை வந்து நம்ம எடுத்து வச்சு பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய காய் பழம் பாருங்கள், இது பழுக்கிற ஸ்டேஜு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பழுத்த பிறகு நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். ஃபுல்லாக விதை தாங்க ஃபுல்லாக இருக்கும், மசில்ஸோட ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்று பிரச்சனை எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதுங்க. இந்த பூக்கள் வந்து நல்லா எல்லோ கலரில் சின்ன சின்னதாக அழகாக இருக்கும் பாருங்கள். பூக்கள் இந்த மாதிரி தாங்க சைஸ் இருக்கும். கொடி வந்து படர்ந்துட்டே போயிட்டுருக்கும். காய்ங்க நிறைய வருங்க இதில். இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நிறைய காய் வரும் இது. இந்த காயெல்லாம் நிறைய கிடைக்கும் போது சீசனில் வந்து நம்ம இந்த காயெல்லாம் எடுத்து நம்ம வத்தல் போட்டு வைக்கலாங்க. சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டாக அந்த பாவக்காய் வத்தல்லாம் செய்வோம் இல்லையா, அத்திக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், அந்த மாதிரி இதை வந்து நம்ம வெறுமனே காயை நல்லா க்ளீனாக கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு நம்ம காயை வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஒரு கார குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், கூட்டுலாம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உங்களுக்காக இந்த கொடி காட்டுறது. இலை இந்த மாதிரி தான் சேஃப் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்க இந்த இலை. சொரசொரப்பு தன்மை உடையது. இந்த இலையை வந்து நம்ம பறித்து இந்த தோல் நோய்களுக்கெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக க்யூர் ஆகுங்க. பாருங்கள், இந்த இலை சொர சொரன்னு இருக்கும். தோல் நோய்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க இதை. தோலெல்லாம் கருப்பாக இருக்கும், ஒரு சிலருக்கு அரிப்பு ஏற்படும், அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களாம் இதை யூஸ் பண்ணலாம். நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது பழுத்த பிறகு பழம் வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க இது. இதனுடைய இலைகள்லாம் வந்து நம்ம தோல் நோய்க்கு யூஸ் பண்ணலாங்க. நிறைய அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா, எங்காவது நீங்கள் போகிற வழியில் கிடச்சிதுன்னா அந்த இலைங்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தோல் நோய் அரிப்புலாம் வரும்போது நீங்கள் நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி அரைச்சி பண்ணலாம். இந்த பழத்தை வந்து நம்ம சாப் பழம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பழத்தை வந்து சாப்பிட்டோம்னா அல்சர் பிரச்சனை தீரும், சிறுநீரக கற்கள்லாம் கரைக்கக்கூடிய தன்மை உடையது.
அல்சரை போக்கும். அடுத்ததாக வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு மெயினாக நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சைஸ் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், பழம் இந்த மாதிரி எல்லோ கலரில் ஆரஞ்சு மாதிரி ப பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இதுதாங்க இதனுடைய சைஸு. பழம் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இதை அரைச்சிட்டு வந்து நம்ம இந்த பழத்தை வந்து பழம் காய் எது கிடைச்சாலும் சரி நீங்கள் கட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு தலைக்கு அப்ளை பண்ணலாங்க. நல்லா முடி நல்லா வளரும். அடுத்ததாக வந்து அந்த வட்ட வட்டமாக பொடுகு இருக்கும் பாருங்கள், வட்ட வட்டமாக பொடுகு, இந்த அரு பூச்சிக்கடியெல்லாம் இருக்கும் பாருங்கள் ஒரு சிலருக்கு, அதெல்லாம் சரியாகுங்க. கண்ணுக்கும் நீங்கள் வைக்கலாம். அந்த காயை கட் பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கண்ணுக்கு வச்சிங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் கண்ணுக்கு. கண் சம்மந்தப்பட்ட நோய்க்கெல்லாம் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லானது இது. மினி சுக்கம் பழம்னு சொல்லுவாங்க இதை. மருத்துவ குணம் நிறைய இருக்குதுங்க இதில். உங்களுக்கு காட்டுறதுக்காகவே போடுற பாருங்க, நிறைய கொடிங்க இது. எங்கெங்கே கொடி போகுதோ அங்கெல்லாம் வருங்க இது. பாருங்கள், இந்த காய் இந்த மாதிரி காய் ஒரு பத்து காய் கிடச்சா கூட நீங்கள் விடாதீங்க, நீங்கள் எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. கூட்டு பொரியல் செய்யலாம், சாம்பாரும் செய்யலாங்க. இந்த இலை பூ காய் எல்லாமே நமக்கு யூஸ் ஆகிறதாங்க இது. கண்ணுக்கு நல்லது. இதை வந்து இந்த ப இந்த காயை வந்து நம்ம நல்லா காய வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டு பவுட்ரு பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்டோன்னா நல்லா உடம்புக்கு எனர்ஜிங்க. அந்த காயை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி மூட்டு வலிக்கெலாம் தடவலாம். கட் பண்ணிங்கன்னா அந்த காய்க்குள்ளே வழவழப்பு தன்மை இருக்கும். அந்த வழவழப்பு தன்மை வந்து மூட்டு வலிக்கு ரொம்பவும் கேட்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.